அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய மூலிகை என்னன்னு பார்த்தோம்னா நாட்டு Ponnanganni. இதோட வேறு பேர் வந்து கொடுப்பைன்னு சொல்லுவாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து AlternantheraSessilis. So இந்த பொன்னாங்கண்ணியை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கண் ப்ளஸ் ஈ. இந்த Ponnanganni கீரையை நம்ம வந்து கீரையை செஞ்சு சாப்பிடும்போது கண் பிரச்சனை, வாத நோய்கள், உடல் உஷ்ணம், வாய்ப்புண், தொண்டை புண், வயிறு எரிச்சல், இந்த மாதிரி வந்து நோய்கள் வந்து தீரும். மட்டும் இல்லாமல் பொன்னாங்கண்ணியில் நிறைய விட்டமின் ஏ, சி, இ, அப்புறம் வந்து நம்ம போனுக்கு தேவையான கால்சியம், ப்ளட்டுக்கு தேவையான அப்போ அயான், பொட்டாசியம் போன்ற நிறைய வந்து சத்து பொருட்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ இப்படி கிடைக்கிற Ponnanganni வந்து நம்ம நிறைய குழப்பங்கள் இருக்குது. அது என்னென்னா Ponnanganni மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து இது போலி வகையாக இருக்கும். இது வந்து ஒரு போலி வகையை சார்ந்தது. பார்க்க லீஃபை பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும். நாட்டு பொன்னாங்கண்ணியில் கொஞ்சம் சிறிய இலையாக இருக்கும். கணு கணுவில் இந்த மாதிரி வந்து பூ மாதிரி இருக்கும். ஆனால் இது அசல் ஒரிஜினல் Ponnanganni மாதிரியே தான் இருக்கும். இதோட ஸ்டெம்மு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற வகை. இது ரோடு சைடு எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு வகை பார்த்தோம்னா கொனையில் மட்டும் பூ இருக்கும். இது ஒரு வகை. இந்த Ponnanganni இங்கே ரோடு சைடு வந்து நிறைய பார்க்க முடியும். ஸோ வந்து நாட்டு பொன்னாங்கண்ணிக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து கொனையில் மட்டும் பூ கூடிய வகை. இது இல்லாமல் ஹைப்ரிட் வகையில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய வகைகள் நிறைய இருக்குது. ஸோ வந்து நம்ம நாட்டு முறையில் கிடைக்கக்கூடிய Ponnanganni நம்ம சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு அதில் இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இது இல்லாமல் டூப்ளிகேட் போலி வகை இந்த மாதிரி வகை நம்ம எடுத்துக்கும் போது அதோட குணங்கள் நமக்கு வந்து கிடைக்காம போகலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் Ponnanganni சாப்பிட்றீங்கன்னா அது பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. எப்படியாச்சும் நீங்கள் கீரையை பண்ணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே இலையை பிடிங்கி சாப்பிட்டாலும் சரி, அது வந்து ஒரு நல்லா பயனளிக்கக்கூடியது. நன்றி, வணக்கம்.